எல்லாரும் எப்படி இருக்கீங்கம்மா? இவங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்கம்மா. இவங்க இயல்புலேயே செல்ல பிராணிகளை வளர்க்குறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்கம்மா. அதனால தான் இவங்க பல பெட்ஸை வளர்த்துட்டு வர்றாங்களாம். இதையே காலப்போக்கில் பிஸ்னஸாக மாற்றி பண்ணிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி ரொம்ப கேரிங்கான பர்சன் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம்மா. அதனால் இவங்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்கம்மா. இவங்களை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கம்மா. இவங்க பேரண்ட்ஸ் ஒரு கையேந்தி பவன் ஹோட்டல் வச்சு நடத்திட்டு வர்றாங்களா. இவங்க கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாம்மா. சொந்தமாக வீடு, நிலம், அப்புறம் கோல்டுன்னு சேர்த்து வச்சு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க ஒரு தம்பி மட்டும் இருக்கிறதா சொல்கிறாங்கம்மா. அவருக்கும் மேரேஜ் ஆகி தனியாக செட்டில் ஆகிட்டதா சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு லேட் மேரேஜ் தான் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆன சில மாதத்துலேயே இவங்க அவங்க கூட சரி வரலன்னு பிரிஞ்சு தனியாக வந்துட்டு தான் சொல்கிறாங்கம்மா. இப்போது சில மாதம் முன்னாடி தான் டிவோர்ஸ் வாங்கிட்டாங்களாம். இப்போது கொஞ்சம் வருஷம் தனிமையில தான் வாழ்ந்துட்டு வராங்களாம்மா. இவங்க செகண்ட் மேரேஜுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இவங்க பல இடத்துல வரன் தேடி பதிவு பண்ணி வச்சு இருக்கிறதா சொல்கிறாங்கம்மா. எந்த இடத்துலும் இவங்க எதிர்பார்க்குற மாதிரி கேரக்டர் உள்ள ஆள் கிடைக்கலன்னு சொல்கிறாங்கம்மா. இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா வரப்போகிற துணைக்கும் பெட்ஸ் மேலே ஆர்வம் உள்ளவங்களாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போதான் சேர்ந்து பார்த்துக்க முடியும்னு சொல்கிறாங்கம்மா. அதுவும் கொஞ்சம் இயற்கையான சூழலில் இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. அதனால் பெட்ஸை விட்டு வர முடியாது, வரப்போகிற கணவர் தான் வீட்டோட மாப்பிள்ளையாக வரணும்னு எதிர்பார்க்குறாங்கம்மா. அதனால் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதாவும் சொல்கிறாங்க. வரப்போகிற துணைக்கிட்ட இருந்து இவங்க அன்பாக, பாசமாக, சந்தோஷமாக வச்சுக்கிட்டா போதும்னு சொல்கிறாங்கம்மா. எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நம்ம சேனல் மூலமாக இவங்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கணும்னு வாழ்த்துறோம்மா. இவங்க எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இவங்கள அப்ரோச் பண்ணலாமா. இவங்கள பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்தை கமெண்டில் சொல்லுங்கம்மா. நீங்கள் பண்ணுற எல்லா கமெண்ட்டையும் இவங்க பார்ப்பாங்க. இவங்களுக்கு 40 வயசு ஆகுதுமா. இவங்க உங்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டா நீங்கள் உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க தாம்மா. அடுத்த வரன் பார்க்க இப்போ ஸ்க்ரீனில் வர இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கம்மா. வாழ்க வளமுடன்.